Tenkasi Viswanathar கோயிலுக்கு வந்துட்டேன். குற்றாலத்துலேருந்து கிளம்பி தென்காசி வந்தாச்சு. இப்போ தென்காசி விஸ்வநாதர் கோயில் போயிட்டு அங்கே கோயிலை கொஞ்சம் தரிசனம்லாம் முடிச்சுட்டு நம்ம ஜங்ஷனுக்கு போயிட வேண்டியது தான். ஒரு டைம் தென்காசி வரும்போது நான் வந்து இந்த கோயிலுக்கு வந்துட்டு தான் வருவேன். அதே தான் இப்பயும். இந்த கோயிலில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோபுரத்துக்கு புதுசாக பெயிண்ட்லாம் அடிச்சிருக்காங்க. பார்க்கவே நல்லா இருக்குது. காட்டுறேன் பாருங்க, வேலை நடந்துக்கிட்டே இருக்குது. பாதி கோபுரம் வந்து பெயிண்டிங்லாம் முடிச்சிட்டாங்க, மீதி இன்னும் பாதி இருக்குது. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது கோயில். பாருங்க, ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு லுக்கு. தென்காசி விஸ்வநாதர் கோயில் நல்லா இருக்கா? இங்கே நல்லா காற்றடிக்கும். இங்கே கோயில்கிட்ட வந்த உடனேவே நல்லா காற்றடிக்கும். அருள்மிகு காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவில் பார்க்குறீங்களா? இந்த கோபுரத்தோடைய கம்பீரத்தை எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. கோபுரத்தில் பாதி பெயிண்டிங் வேலை முடிஞ்சிருச்சு. அதனால் அந்த சாரத்தெல்லாம் அப்படியே பிரிச்சுக்கிட்டே வந்துட்டாங்க. இன்னும் மீதி பெயிண்டிங் ஒர்க் இருக்குது, அதெல்லாம் முடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் முடிப்பாங்க போல இருக்குது.
இது பாருங்கள், செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு 2 கிலோமீட்டர் இருக்குது. இங்கேருந்து ரைட் சைடில் போகணும். அப்படியே 2 கிலோமீட்டர் அப்படியே வாக் பண்ணியே போயிடலாமா? டிக்கெட் வந்து நம்ம செங்கோட்டையிலேருந்து தான் போட்டிருக்கோம். அதனால் செங்கோட்டையில் தான் ஏறி ஆகணும். அதனால் தென்காசியிலேருந்து நான் இப்போ செங்கோட்டைக்கு வந்துட்டேன். பாருங்கள், சபரிமலைக்கு வந்து 158 கிலோமீட்ரு, திருமலை கோவில் 8 கிலோமீட்ரு, அச்சன் கோயிலுக்கு வந்து இங்கேருந்து 27 கிலோமீட்ரு தான். இங்கே வந்ததுமே பார்த்தீங்கன்னா போர்டெல்லாம், கடையோட போர்டெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசம் தெரியுது. எல்லாம் மலையாள வாடை அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கடைசியில் நாம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் வந்து ரீச் பண்ணிட்டோம். செங்கோட்டை பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நடந்தே வந்துட்டேன். செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன் கிட்டத்தட்ட ஒரு 2.5 கிலோமீட்டர் இருக்கும். அப்படியே நடந்தே வந்தாச்சு. நம்ம போகிற வண்டி தான் எந்த பிளாட்ஃபார்மில் நிற்கிதுன்னு தெரியல. இது ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம், செகண்டு, இதுதான் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷன். இது பார்த்தீங்கன்னாக்கா குருவாயூர் எக்ஸ்பிரஸ், மதுரை குருவாயூர் எக்ஸ்பிரஸ். நம்ம வண்டி எதில் நிற்கிதுன்னு தெரியல, பார்ப்போம். பிளாட்ஃபார்ம் 4 இது. இதோ இதில் தான் நிற்கிது நம்ம போக வேண்டிய வண்டி. பாருங்க, பொதிகை சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் நமக்காக தான் வெயிட்டிங். ஆனால் வண்டி கிளம்ப இன்னும் எவ்வளோ நேரம் இருக்குது தெரியுங்களா? 6:20 தான் கிளம்பும். ஓகே, 6:20 தான் கிளம்பும் இல்லைங்களா சார்?
எப்படி
6:20 தானே எடுப்பாங்க இந்த வண்டி?
6:20 தான் ஒன்றா பிளாட்ஃபார்ம் பண்ணாங்க.
ஓ, ஒன்றாவது பிளாட்ஃபார்ம் தான் வருமா?
இங்கே ஏறுனா போலீஸ் செக்கிங் இருக்கு, பிடிச்சி ஏதாச்சும் கேள்வி கேட்பாங்க.
சரி சரி, நான் அங்கே போயிடுறேன்.
ஓப்பன் பண்ண மாட்டாங்க, இதான் ஓப்பன் பண்ணுவாங்க.
சரி சரி, ஃபஸ்ட் பிளாட்ஃபார்ம் தான் வருமா? நாம் அங்கே போயிடுவோம். இதுதான் ஃபஸ்ட் டைம் செங்கோட்டை ரயில்வே ஸ்டேஷனுக்கு வர்றது. தென்காசிலே ஏறிடுவோம், தென்காசிலே இறங்கிடுவோம். ஆனால் இந்த தடவை செங்கோட்டையிலேருந்தே போட்டாச்சு டிக்கெட்டு, அதனால் செங்கோட்டையில் தான் ஏறி ஆகணும். நம்ம ஃபஸ்ட்டு பிளாட்ஃபார்ம்லேயே வெயிட் பண்ணுவோம். நாலாவது பிளாட்ஃபார்ம்லேருந்து இப்போ ஒன்றாவது பிளாட்ஃபார்முக்கு வந்துகிட்டு இருக்கு வண்டி. ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வராங்க. S8 போகுது, நமக்கு S1. அப்போ வண்டி இன்னும் நல்லா பின்னாடி வரணும்.